ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் பிறந்தாச்சு. தேங்காய் சுட்டு சூப்பராக கடவுளுக்கு படைத்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. உங்களில் எத்தனை பேர்த்து வீட்டில் இந்த மாதிரி ஆடி ஃபங்க்ஷன் கொண்டாடுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் இங்கே இன்றைக்கி இயற்கையான சூழலில் தோட்டத்துக்குள்ளே தாங்க இந்த தேங்காய் சுட்டு கடவுளுக்கு படைத்து என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க, ஒவ்வொரு ப்ராசஸாக செஞ்சு இந்த ஆடி ஒன்றை கொண்டாடிடலாம். ஃபஸ்ட்டு தேங்காயை நம்ம மரத்துலேருந்து பறித்து மட்டையை உரிச்சு எடுத்துக்கலாம். மட்டையை உரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது இருக்குங்க. அதில் வச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு சைடாக இழுத்துட்டு வந்தோம்னா தேங்காய் ஃபுல்லாக உறிஞ்சு வந்துடும். தோட்டம் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வச்சுருப்பாங்க. தேங்காயை நம்ம இன்றைக்கி 2 தேங்காயை உரிச்சு எடுத்துக்கலாம். ஈரோடு, நாமக்கல், தருமபுரி, சேலம் இந்த மாதிரி மாவட்டங்களில் கண்டிப்பாக இந்த ஆடி ஒன்றை இந்த மாதிரி தேங்காய் சுட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் இந்த மாதிரி ஆடி 1ஆம் தேதி எதுக்கு சுடுறதுன்னா, தீய எண்ணங்களெல்லாம் விலகி நல்லது பெருகிறதுக்கு இந்த மாதிரி தேங்காயை சுட்டு கடவுளுக்கு படைப்பாங்க. பாருங்கள், இந்த மாதிரி 2 தேங்காயை உரிச்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த தேங்காய் சுடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு குச்சி வேணும், அதையும் வெட்டி எடுத்துக்கலாம். பொதுவாக அழிஞ்சங்குச்சியில் தாங்க இந்த தேங்காய் சுடுவாங்க. இங்கே நம்மளுக்கு அந்த குச்சி கிடைக்கல, அதனால் இருக்கிற குச்சியை வச்சு நம்ம தேங்காய் சுட்டு எடுக்கலாம். குச்சியெல்லாம் வெட்டி எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு எந்த குச்சி பக்கத்தில் கிடைக்குதோ நல்லா வலுவான குச்சியாக பார்த்து வெட்டி எடுத்துக்குங்க. நாம் வெட்டிட்டு வந்த இந்த குச்சியை ஆடு மாடியெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. கிராமங்களில் நம்ம வெளியில் என்ன வேலை செஞ்சாலும் இந்த மாதிரி ஆடு மாடு நாய் கோழி எல்லாமே நம்ம கூடயே சுற்றிட்டுருக்குங்க. நம்ம குச்சியெல்லாம் தயார் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கணுவெல்லாம் வெட்டி நம்ம நேராக இருக்கிற குச்சி மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் தேங்காய்க்குள்ளே சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர்த்து வீட்டில் இந்த மாதிரி கிராமங்களில் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தேங்காய் சுட்டு ஆடி ஒன்றை கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. குச்சியெல்லாம் இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாங்க. குச்சியில் மேலே இந்த மாதிரி பச்சை கலரில் நார் வரும், அதையே நம்ம இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம உரிச்சு எடுத்ததுக்கப்புறம் இது மேலே மஞ்சள் தடவுங்க. இந்த தேங்காய்க்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறணும், அதை நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்து நல்லா பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க.
தேங்காய்க்குள்ளே வைக்கிற இந்த ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. எள்ளு எப்படி இந்த மாதிரி பொரித்து வெடித்ததுக்கப்புறம் எடுத்துட்டு பாசிப்பயிரும் இதே மாதிரி ஒரு 1/4 கப் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. கிராமங்களில் என்னென்ன கிடைக்குதோ பாசிப்பருப்பு, எள்ளு, நிலக்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் நம்ம வறுத்து அரைச்சி அதுக்கப்புறம் தேங்காய்க்குள்ளே சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி வேர்க்கடலையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. பொதுவாக ஆடி 1 வேர்க்கடலை நல்லா வறுபட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்தளவு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாம் வெல்லம் தாங்க சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வெல்லம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக இதில் கெமிக்கல் சேர்க்க மாட்டாங்க. இது அச்சு வெல்லம்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வெல்லத்தில் தான் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு கப் அவல் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வேர்க்கடலை வறுபட்டு ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலை, ஒரு அச்சு வெல்லம் இதெல்லாம் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த பாசிப்பயிரும் நல்லா ஆறி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருந்த எள்ளு, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை இதையும் எடுத்துக்குங்க. வேர்க்கடலை நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த மாதிரி தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை, அவல், எள்ளு, பாசிப்பயிறு, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இது இப்படியே முழுமையாக தேங்காய்க்குள்ளே சேர்க்க முடியாது. அதனால் மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ண வேண்டாங்க. கொஞ்சம் அங்கங்கே வேர்க்கடலை பொட்டுக்கடலை கடித்து சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்தளவு அரைச்சி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அச்சு வெல்லத்தையும் கத்தியால் இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தாவே போதும். இந்த மாதிரி நான் ஒரு வெல்லத்தையும் இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வெள்ளை இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளை சீனி மட்டும் சேர்க்க வேண்டாங்க. அவ்வளோதான், இதெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி எடுத்துகிட்டு போய் தேங்காய்க்குள்ளே வச்சு சுட்ட வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேங்காயை மேலே இப்படி சுரண்டி எடுத்துக்கணுங்க. மேலே இருக்கிற நார் கொஞ்சம் கூட இல்லாமல் தேங்காயை கல்லில் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்குவாங்க. இது எதுக்கு தேய்க்கிறதுனா, நம்ம சுடும்போது இந்த நாரில் சீக்கிரம் தீப்பட்டு பொறி பொறியாக வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம்னா தேங்காயும் எல்லா பக்கமும் ஈவனாக சுட்டு வெந்து வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் இந்த 3 கண்ணில் ஒரு கண் ஓட்டை மட்டும் ஒரு மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். அதை இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஹோல்ஸ் போட்டு அந்த தண்ணியை நம்ம ஃபஸ்ட் ரிமூவ் பண்ணிடணுங்க.
இந்த மாதிரி கத்தியால் ஒரு ஓட்டை போட்டுக்குங்க. 3 கண்ணில் ஒரு கண்ணில் ஓட்டை போட்டால் மட்டும் போதும். ஓட்டை போட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபஸ்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை அப்படியே வச்சுருங்க. மறுபடியும் நம்ம அந்த ஸ்டஃபிங்கெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த தண்ணியை உள்ளே ஊற்றணுங்க. அதனால் இந்த தண்ணியை அப்படியே வச்சுருங்க. தேங்காயில் இருக்கிற எல்லா தண்ணியும் இந்த மாதிரி ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்குங்க. ஆடி மாதம் நல்ல காற்றடிக்குங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாதம் எந்த விதை போட்டாலும் சூப்பராக வரும்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் இந்த மாதிரி பீக்கிங்காய், புடலங்காய் இந்த மாதிரியெல்லாம் விதை போட்டோம்னா மார்கழி தைக்கு அவ்வளோ காய் காய்க்குங்க. தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பூரணத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காயில் முக்கால்வாசி மட்டும் இந்த பூரணத்தை சேர்த்துக்கலாங்க. கால்வாசி நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டஃபிங்ஸ் உள்ளே போகிறக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. அதனால தான் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் குச்சி வச்சு உள்ளிட்டிங்கன்னா அந்த பூரணம் எல்லாம் தேங்காய்க்குள்ளே போயிடும். நம்ம 1-2 பருப்பு விட்டுருக்குறோம். கடித்து சாப்பிட்றதுக்கு அப்படி தான் டேஸ்ட்டாக இருக்கும். முக்கால்வாசி இந்த ஸ்டஃபிங்ஸ் விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் தண்ணியும் இந்த தேங்காய்க்குள்ளே சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் தண்ணி மீதி உள்ள கால்வாசியை தண்ணியை இந்த தேங்காய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குச்சியை மஞ்சள் தடவி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி குச்சியில் மஞ்சள் தடவி தான் நம்ம தேங்காய் சுட்டு எடுப்பாங்க. ஏன்னா கடவுளுக்கு படைக்கிறதுனால இந்த மாதிரி மஞ்சள் தடவி அதுக்கப்புறம் தேங்காயிலையும் மஞ்சள் தடவி தாங்க இதை செய்ய ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி தேங்காயிலையும் மஞ்சள் தடவிக்கலாம். உங்களுக்கு வீட்டில் வெளியில் வச்சு செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கேஸ் ஸ்டவ்லேயும் கூட இந்த மாதிரி தேங்காயை நிறைய பேர் சுட்டு வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஓட்டையை இந்த குச்சியை நல்லா ஷார்ப்பாக சீவிட்டு இந்த மாதிரி தேங்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி குச்சி உள்ளே வச்சிட்டோம்னா தேங்காய் கண்டிப்பாக விழவே விழாதுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். மேலே இந்த மாதிரி கோதுமை மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு அதை அந்த ஹோல்ஸ் இல்லாமல் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி அதையும் சேர்த்து குச்சியோடு சேர்த்து இந்த மாதிரி மாவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் அதுலேயும் லைட்டாக மஞ்சள் தடவி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாங்க. நல்லா அந்த தண்ணியில் அந்த உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்ஸ் நல்லா ஊறி வரட்டும். அவ்வளோதாங்க, அரை மணி நேரம் நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம சுட்டெடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி விறகெல்லாம் பற்ற வச்சு தேங்காயை சுட்டு எடுத்துடலாங்க. பொதுவாக இந்த மாதிரி தேங்காய் சுடுறது புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகள் கண்டிப்பாக இந்த வழிபாட்டை செய்வாங்க. ஆடி மாதம் நிறையா வழிபாடு இருக்குங்க. ஆடி மாதம் அதிக காற்றடிக்கும், அதிக மழையும் பெய்யும், கிளைமேட் மாறி மாறி வரும். ஆடி மாதம் ஆடி அம்மன் வழிபாடு, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி எல்லாமே சிறப்புடையதுங்க.
தேங்காய் இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக சுடுற மாதிரி திருப்பி திருப்பி நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. தேங்காய் நல்லா ஹீட் ஆகும்போது தொட்டி நல்லா வெடிச்சு வரும். அப்போ நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் அந்த நெருப்புலேருந்து. ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல் இந்த மாதிரி கிராமங்களில் கண்டிப்பாக இந்த வழிபாடு இருக்குங்க. உங்களில் எத்தனை பேர் சின்ன வயசில் இந்த மாதிரி தேங்காய் சுட்டு விளையாடிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி நாங்கள் எதுவும் பண்ணினது இல்லையே அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் சுடுறது எதனால் அப்படிங்கிறது உங்களுக்கு சின்ன வயசில் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அது தெரிஞ்சிருந்தாலும் கீழே கமெண்ட்டில் இதனால் தான் இப்படி தேங்காய் சுட்டு வழிபடணும் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். நாங்கள் காலையில் நேரத்துலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த மாதிரி தேங்காயெல்லாம் ரெடி பண்ணி சுட்டு வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த தேங்காயை விநாயகரை வேண்டிட்டு உடைப்பாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் நல்லா சுட்டு வெடித்து வந்துடணும். பாருங்கள், ஒரு தேங்காய் நல்லா வெடித்து வந்துருச்சு. இன்னும் அந்த மஞ்சள்லாம் கொஞ்சம் கூட தெரியாமல் தேங்காய் ஃபுல்லாக கருப்பாயிரணுங்க. அப்போ தான் உள்ளே சூப்பராக ரெடியாகி வரும். ஆடி மாதம் பயங்கர காற்றுங்க. இந்த மாதிரி வெளியில் வச்சு தேங்காய் சுடுற ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த காற்றுக்கு தீ கெடாமல் சூப்பராக எரியுங்க. எப்பட்றா இந்த காற்றுல நம்ம வெளியே வச்சு தேங்காய் சுடுறதுன்ட்டு இருந்தோம். ஆனால் ஒரு வழியாக கடைசியாக எப்படியோ தேங்காயெல்லாம் சுட்டு எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி கத்தி வச்சு தட்டினிங்கன்னா தேங்காய் நல்லா உடஞ்சி வந்துருங்க. பாருங்கள், உள்ளே எந்தளவு நம்ம தண்ணி விட்டோம் அதெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் சூப்பராக சுட்டு வெந்து வந்திருக்குன்னு. இது சாப்பிட்றக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே கேக் மாதிரி உள்ளே இருக்குங்க. அந்த அவல், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பாசிப்பயிறு இதெல்லாம் சேர்ந்து அந்த வெல்லத்தோட சூப்பராக ரெடியாகி வந்திருக்குங்க. பாருங்கள், நான் ஒரு தேங்காய் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். உங்கள்கிட்ட வெள்ளை இல்லைன்னா நாட்டு சக்கரம் கூட சேர்த்துக்கலாம். அப்படியே பார்க்குறக்கு கேக் மாதிரி இருக்குல்ல. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆடி மாதம் ஃபுல்லாமே இறைவனுக்கு உகந்த வழிபாடு நிறையா செய்வாங்க. நீங்கள் ஆடி 1 மிஸ் பண்ணிட்டாலும் ஆடி 18 இந்த மாதிரி இந்த தேங்காய் சுட்டு பாருங்கள். ஆடி மாதம் ஃபுல்லாமே பெருக்கிற மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி 18 ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. ஆடி 18 என்ன போட்டாலும் அது பெருகிட்டே வரும்னு சொல்லுவாங்க. அடுத்த தேங்காய் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு.
ஆடி மாதம் பொதுவாக கல்யாணம் எதுவும் பண்ண மாட்டாங்க, சுப நிகழ்ச்சிகள். அம்மன் வழிபாடு தான் ஆடி மாதம் உகந்தது. அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது இதெல்லாம் ரொம்பவுமே சிறப்புங்க. ஆடி மாதத்தில் நிறைய நோய் தொற்றெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அம்மன் கூழ் ஊற்றுறது, அந்த ராகி கூழ் இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. அதனால தான் தெய்வ வழிபாட்டோடு சேர்த்து உடம்புக்கு நல்ல விஷயங்களும் நிறைய பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அந்த பூரணம் சாப்பிட்றதுக்கு கேக் மாதிரி நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. தேங்காயோட அந்த சுடுற வாசத்தோட அந்த பூரணம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வயசில் எந்தளவு ஆர்வமாக தேங்காய் சுடுறோமோ அதை விட ஆர்வம் கட் பண்ணி உள்ளே எப்படி வந்திருக்குன்னு ஒவ்வொருத்தரோட தேங்காய் பார்க்கறதாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் எப்படி ஆடி ஒன்றை செலிப்ரேட் பண்ணினீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோ நிறைய நம்ம சேனல் இருக்குது, அதே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதல் முதல்ல நீங்கள் எங்கே இந்த மாதிரி தேங்காய் சுட்டு சின்ன வயசில் விளையாடுனீங்க அப்படிங்கிற ஊரையும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.